Mister Thozha நாலு ஆறு இருபத்தி நாலு. இந்த மாதிரி நான் ஏப்ரலில் சொன்னேன். ஆறாம் தேதி நாலாவது மாதம் இருபத்தி நாலு, ஆறு நாலு ஆறு நாள் இருபத்தி நாலு நாலாவது மாதம் சொன்னேன். இப்போ ஆறாவது மாதம் நாலாம் தேதி நாலு ஆறு இருபத்தி நாலு. எஸ்எஸ் நானூற்றி பதினெட்டு ஏ போர்டு எட்டு மூணு பி போர்டு ஒன்பது அஞ்சு ஒன்று சி போர்டு ஆறு அஞ்சு ஆல் போர்டு மூணு சிங்கிள் ஷாட் ரெண்டாயிரம் செட்டு மூவாயிரம் set winning confirm all board single board A B B C A C முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு. முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு ஐம்பது செட்டு ஏபிபிசி ஏசி. சிம்பிளாக ரெண்டு பேர், அதிகமாக நம்பர் கிடையாது. ஏபிசி முந்நூற்றி பதினஞ்சு பதினாறு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி பதினஞ்சு பதினாறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. டி போர்டு ஒன்று ஒன்பது டைம்ஸ் நம்பர். டி போர்டில் ஒன்று ஒன்பது இல்லாமல் எந்த நம்பர் வரும்னா போஸ்ட் பாருங்கள். இந்த நம்பர் இல்லாத நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள்.